ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. இமய குருவின் இதய சீடன். ஒரு யோகியின் சுயசரிதை ஸ்ரீ எம். அத்தியாயம் 33. ஜெர்மானியரிடமிருந்து கற்றவை. பாபாஜியுடன் இருந்த 3.5 வருடங்களில் கோமுக்கிற்கு ஒரு முறை, கங்கோத்ரிற்கு 2 முறை, ஜமுனோத்ரிக்கு 3 முறை, பத்ரிநாத் கேதார்நாத்திற்கு 2 முறைகள் என்ற கணக்கில் சென்றிருக்கிறேன். நாங்கள் இரண்டாவது முறை கங்கோத்ரிக்கு சென்ற பொழுது பாபாஜியின் மாணவரான ஒரு ஜெர்மானிய நரம்பு மருத்துவரை சந்தித்தேன். அவரை பாபாஜியும் ஜெர்மானியர் என்று அழைத்தார். தனது பெயரை வெளியிட அவர் அனுமதி தரவில்லை. ஆதலால் நானும் அவரை ஜெர்மானியர் என்றே குறிப்பிடுகிறேன். நாங்கள் தங்கியிருந்த கங்கோத்ரி குடிலுக்கு எங்களை சந்திப்பதற்காக அவர் வந்தார். இந்த ஜெர்மானிய டாக்டர் ஸ்டட்கர்ட் நகரத்திலிருந்து வந்து இருக்கிறார். 10 வருடங்களாக எனது மாணவராக இருக்கிறார். நாங்கள் ஒருவருக்கொருவர் பேசாமலே தொடர்பு வைத்துக் கொண்டு இருக்கிறோம். இவருக்கு உன்னை பற்றி நிறையவே தெரியும். கங்கோத்ரியில் இன்னும் ஒரு மாதம் தங்கி இருப்பார். மனித மூளையில் உள்ள உடற்கூற்றினையும் மூளையின் பகுதிகளை பற்றியும் சிரசு முதுகு தண்டுவட மையங்களை பற்றியும் அவரிடமிருந்து நீ கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அந்த நரம்பியல் நிபுணரை அறிமுகப்படுத்திய பாபாஜி மேலும் கூறினார். உன்னையே நீயே அறிந்து கொள்வதில் ஈடுபட்டிருக்கும் போது உனது மூளையும் அதற்கு ஏற்றவாறு எப்படி பணியாற்றுகிறது என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். சாதாரணமாக நாம் மனது என்று சொல்வது மூளையைத்தான் குறிக்கும். நீ புரிந்து கொள்ள முடிந்தால் சாதாரண எண்ணங்களை தாண்டி உணர்வுகளின் உயர்ந்த நிலைகளை எளிதாக ஆராய முடியும். எல்லா பணிகளையும் மிக சரியாக செய்ய வேண்டும் என்னும் ஜெர்மானியர்களுக்கு உரித்தான குணத்தினை அந்த டாக்டர் பெற்றிருந்தார். பல வகை கோட்டோவியங்களையும் படங்களையும் தன்னிடம் வைத்து இருந்தார். செரிபெல்லம், மத்திய மூளை பகுதி, ஊர்வனவற்றின் மூளை மற்றும் அவயவங்களின் அமைப்பு ஆகியவற்றை பற்றி படித்தேன். செரிப்ரம் என்ற பகுதியையும் அதனுடன் கூடிய 2 அரை கோளங்களையும் அதனை இணைக்கும் கார்பஸ் கலோசம், தண்டுவடம் மற்றும் ஏற்றவாறு இணைந்து இயங்கும் நரம்பு மண்டலம், இறந்த பின் செய்யப்படுகின்ற சவ பரிசோதனை மற்றும் உடற்கூறுகளை அறுத்து செய்யப்படும் ஆராய்ச்சி ஆகியவற்றை பற்றியும் அறிந்து கொண்டேன். நரம்பு இணைப்புகள், சிரசு, தண்டுவட நரம்பு மண்டலம் ஆகியவை பற்றியும் அறிந்து கொண்டேன். மூளையின் 2 அரைக்கோளங்களும் ஒன்றுக்கொன்று சம்பந்தப்பட்டு இருந்தாலும் அவைகள் தமக்கென்று தனித்தனியாக குறிப்பிட்ட குணங்கள் கொண்டு இருக்கின்றன என்று 1800 நரம்பியல் நிபுணர்கள் கண்டுபிடித்திருப்பதை முதன் முதலாக கேள்விப்பட்டேன். அந்த ஜெர்மானியர் தனது ஜெர்மானிய பரிசோதனை சாலையில் பழைய யோகா புத்தகங்களான ஹடயோக பிரதிபிகா, சட்சக்கர நிருபாணாவைகளில் எழுதப்பட்டிருப்பவையோடு நவீன நரம்பியல் தகவல்களை ஒப்பு நோக்கி கொண்டிருந்தார். மேலும் விழிப்புணர்வை மேம்படுத்துவதால் ஏற்படும் விளைவுகளை பற்றியும் தான் கற்ற நரம்பியலை வைத்து ஆராய்ச்சி செய்து அதன் முடிவுகளை உலகுக்கு விளக்க தீர்மானித்திருந்தார். ஆலிவர் சாக்ஸ் எழுதிய புத்தகங்களையும் அன்டோனியா ஆர் டமாசியா எழுதிய டெசகார் டெஸ் தவறுகள் என்னும் புத்தகத்தையும் எனது நண்பர் VN Ramachandran எழுதிய மூளையின் கற்பனை தோற்றங்கள் என்னும் புத்தகத்தையும் மேலும் மற்ற புத்தகங்களையும் சமீபத்தில் படித்தேன். இப்போதைய நரம்பியல் நிபுணர்கள் சொல்லிக் கொண்டிருப்பதற்கு அந்த ஜெர்மானியரது எண்ணங்கள் ஒரு விதையாக இருந்ததை உணர முடிகிறது. துரதிருஷ்டவசமாக பண்டைய விஞ்ஞானம் யோகாவை பற்றி சொல்லியிருப்பதை தற்கால எழுத்தாளர்கள் ஒருவர் கூட அறிந்து விளக்க முன்வரவில்லை. அதைவிட துரதிருஷ்டவசமாக நான் சந்தித்த அந்த ஜெர்மானிய டாக்டர் 3 வருடங்கள் கழித்து ஒரு சாலை விபத்தில் இறந்து போனார். அதனால் அவரது ஆராய்ச்சி நிறைவு பெறாமலே முடிவுற்றது. அந்த ஜெர்மானியர் தனது ஆராய்ச்சியை தொடரக்கூடிய சூழ்நிலை உருவாகும் போது மீண்டும் பிறப்பார் என பாபாஜி கூறினார். அவர் எப்படி, எங்கு, எப்பொழுது பிறப்பார் என்பதை பற்றி எனக்கு தெரியாது. ஆனால் அந்த ஜெர்மானியர் பாபாஜியை எப்படி சந்தித்தார் என்ற வசீகரமான கதையை அவர் சொல்லிய விதமாகவே கூறுகிறேன். நான் இமயமலைக்கு சென்றதற்கு 2 காரணங்கள். பனி சூழ்ந்த அந்த மலை என்னை வசீகரித்தது. மேலும் இமயமலைக்கு சென்று வந்த 2 ஜெர்மானிய பயணிகளின் பிரகாசமான கருத்துக்கள் என்னை அங்கே இழுத்தன. இரண்டாவது காரணம், இந்து தத்துவங்களின் மீதும் தாந்திரா கலையின் மீதும் யோகாவின் மீதும் இருந்த ஈடுபாடு. சர் ஜான் வுட்ராஃப் எழுதிய பாம்பின் சக்தியை படித்ததனால் சிரசு தண்டுவடத்துடன் ஒத்து இருக்கும் குண்டலினி சக்தியை பற்றி ஆலோசனை செய்தேன். பண்டைய யோகிகள் மூளை மற்றும் அதன் நுணுக்கமான செயல்பாடுகள் பற்றி நன்றாக கற்று அறியாமல் பிரம்மானந்த சக்கரம், தலைநடுவில் உள்ள சகசிரார சக்கரம் போன்றவைகளை பற்றியெல்லாம் விவரித்து இருக்க மாட்டார்கள். இவைதான் என்னை இமயமலைக்கு சென்று அங்கே உண்மையான யோகிகள் இன்னும் இருக்கிறார்களா என தேடுவதற்காக இழுத்து வந்தன. அப்போது நான் முழு நேர நரம்பியல் நிபுணராக ஸ்டட்கர்ட் என்னும் இடத்தில் பணியாற்றி கொண்டு இருந்தேன். மிகுந்த முயற்சி செய்து உண்மையான காரணத்தை சொல்லாமல் ஒரு மாத காலம் விடுப்பு எடுத்துக்கொண்டேன். அந்த காலகட்டங்களில் யோகாவை பற்றியும் அது சம்பந்தமான அபூர்வமான விஷயங்களையும் மூட நம்பிக்கை என்றும் விஞ்ஞான ரீதியாக ஒப்புக்கொள்ள முடியாதவை என்றும் இதர விஞ்ஞானிகளால் கருதப்பட்டு வந்தன. இமயமலைக்கு செல்வதும் அந்த நாட்களில் எளிமையானதாக இல்லை. டெல்லிக்கு விமானத்தில் வந்து முழு நாள் செலவு செய்து புகை வண்டி மூலமாக ஹரித்வாருக்கு போய் சேர்ந்தேன். அங்கிருந்து ஒரு பஸ் அரை நாள் எடுத்துக்கொண்டு என்னை ரிஷிகேஷிற்கு கொண்டு போய் சேர்த்தது.
தெய்வீக வாழ்வு நிலையத்தில் இருக்க இடம் கிடைத்தது. அதன் அப்போதே தலைவரான மறைந்த சிவானந்த சுவாமியின் உதவியை நாடினேன். சிவானந்த சுவாமி நான் இப்படி தெரிய வேண்டியதில்லை என்றும் நான் கற்றுக்கொள்ள வேண்டியதை தானே கற்றுத்தர முடியும் என்றும் கூறினார். நான் திருப்தி அடையவில்லை. சில நாட்கள் கழித்து உத்தரகாசிக்கு செல்லும் ஒரு பஸ்ஸில் ஏறிவிட்டேன். உத்தரகாசியிலிருந்து இன்னொரு பஸ் பிடித்து கங்கோத்திரிக்கு சென்றேன். ஒரு பழைய ஆசிரமத்தில் எனக்கு தங்குவதற்கு இடம் கிடைத்தது. கோமுக்கிற்கு செல்லும் மலைப்பாதையில் ஏறுவதற்கு திட்டமிட்டேன். ஒரு நாள் கங்கோத்திரி கோவிலின் அருகில் நடந்தபடி எல்லாம் அறிந்த ஒரு யோகியை எப்படி எங்கே கண்டுபிடிக்கப் போகிறேன் என யோசித்துக் கொண்டு இருந்த பொழுது, உயரமான கட்டுமஸ்தான தேகத்துடன், அழகான நிறத்துடன், நீண்ட கருப்பு கலந்த பழுப்பு நிற முடியுடன், வெள்ளை ஆடை அணிந்து கொண்டு எதிர் திசையில் இருந்து ஒருவர் வந்தார். என்னை நோக்கி வந்த அவர் ஜெர்மன் மொழியில் கியூட்டன் டாக் என்றார். எனது காதுகளையே நம்ப முடியவில்லை. கியூட்டன் டாக் என நானும் திக்கி திணறி பதிலளித்தேன். நல்லது, எனது ஜெர்மானிய மொழி அவ்வளவு சரியாக இல்லை, நாம் ஆங்கிலத்திலேயே பேசலாமா என்று அந்த அந்நிய மனிதர் என்னை கேட்டார். சரி என கூறினேன். மீண்டும் நான் ஆச்சரியப்படத்தக்க வகையில் அவர், நல்லது டாக்டர், எனது குடிலுக்கு வாருங்கள், நாம் அங்கே அமர்ந்து பேசலாம் என்றார். இப்படித்தான் நாங்கள் இருவரும் சந்தித்தோம். ஜெர்மானியருக்கு அன்றைக்கே பாபாஜியால் கிரியாயோக தீட்சை கொடுக்கப்பட்டது. கடந்த 7 வருடங்களாக ஜெர்மானியர் கிரியாயோகத்தையும் வேதாந்தத்தையும் பாபாஜியின் மேற்பார்வையில் பயிற்சி செய்து வருவதாக கூறினார். பாபாஜியை குருவாக கருதினார். தான் இன்னும் ஸ்ரீ குருவை பார்த்ததில்லை என்றும் முந்தைய ஜென்மத்தில்தான் மகாவத்தார் பாபாஜி ஸ்ரீ குருவுடன் சீடராக இருந்ததாக பாபாஜி கூறியிருப்பதாகவும் கூறினார். யோக பயிற்சிகளால் உணர்வுகளில் ஏற்படும் மாற்றங்களை விஞ்ஞான முறைகளில் உறுதிப்படுத்தி நிலை நாட்டுவதுதான் அந்த ஜெர்மானியனின் குறிக்கோளாக இருந்தது. எனது பாடங்களை கற்று முடித்த பிறகு அவரிடம் விடைபெற்று கொண்டு ரிஷிகேசிற்கு திரும்பினோம். ஓம். தொடரும்.